இதை திருநெல்வேலி அல்வா நம்ம சுலபமான முறையில் வீட்டிலேயே செஞ்சிடலாம். வணக்கம், மில்லட் மகாராணி மதுரையிலேருந்து சுமதி பேசுகிறேன். இன்றைக்கி தீபாவளி ஸ்பெஷலாக அல்வா செய்ய போகிறோம். கோதுமை மாவு வச்சு எவ்வளோ சீக்கிரமாக சுலபமாக அல்வா செய்யலாம்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள. ஒன்றரை கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு மூணு மடங்கு நாலரை கப்பு சுகர் எடுத்திருக்கேன். அப்புறம் முந்திரி வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேன். நெய் வந்து இரநூறு கிராமு, எண்ணெய் ஒரு ஐம்பது கிராமு, அப்புறம் ஏலக்காய் தூள். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அல்வா செய்கிறதுக்கு ஃபுட் கலர் சேர்க்குறவங்க சேர்த்தலாம். நான் வந்து ஒரிஜினல் அல்வா கலரில் வரணுன்றதுக்காக ஐம்பது கிராம் சுகரை வந்து கேரமலைஸ் பண்ணிக்கிடுவோம். சுகர் நல்லா கரைஞ்சிருச்சு. இது கொஞ்சம் நல்லா கலர் மாறணும், ப்ரௌன் கலராக மாறந்தடிக்கும் கலந்துகிட்டே இருப்போம். ஐம்பது கிராம் சீனியை வந்து கேரமலைஸ் பண்ணிட்டோம். இது இருக்கட்டும். இப்போ முந்திரி வறுக்கிறதுக்காக கொஞ்சம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். ஃபஸ்ட்டு முந்திரியை வறுத்து எடுத்துக்கிடுவோம். நெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த முந்திரியை வறுத்து எடுத்துக்கிடுவோம். இப்போ முந்திரி செவந்துருச்சு, எடுத்துக்கிடுவோம். இப்போ முந்திரி வறுத்ததுலேயே கொஞ்சம் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அதில் இன்னும் கொஞ்சம் மொத்தம் ஒரு நூறு எம்எல் நெய் ஊற்றிட்டு அதிலேயே நம்ம இந்த கோதுமை மாவை பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கிறணும். கோதுமை மாவு நல்லா கொஞ்சம் கலர் மாறும், பச்சை வாசனை போகிற வரைக்கும் வறுத்துக்கிடுவோம். ஒன்றரை கப்பு மாவு எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நாலரை கப்பு தண்ணி வந்து நல்லா கொதிநிலையில் வச்சுக்கிறணும். தண்ணி கொதிக்கிற தண்ணியிலேயே ஒரு ஒரு பிஞ்சு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். கலர் மாறிடுச்சு. நல்லா கொதிக்கிற தண்ணியை அதில் ஊற்றிக்கிட்டே கிண்டணும். ஒன்றரை பங்கு மாவுக்கு நாலரை கப்பு தண்ணி ஊற்றி அதை கொதிக்கிற தண்ணியே ஊற்றி கிண்டுனா அது கட்டிகள்லாம் நல்லா கரைஞ்சிரும். இப்போ பாத்திரத்தை மாற்றிட்டேன். நான் மொதல் வச்சுருந்த பாத்திரம் கொள்ளலை, அதனால் ம பெரிய இதில் மாற்றிக்கிட்டேன். கலர் இதில் ஜீனியெல்லாம் போட்டு நல்லா கலசமத்து கிண்டணும். இப்போ கோதுமை மாவு நல்லா வெந்துருச்சு. ஒன்றரைக்கு நாலரை கப்பு தண்ணி ஊற்றி நல்லா கோதுமை மாவு வெந்துருச்சு. இப்போ வந்து சுகர் ஆட் பண்ணிக்கிட்டே கிண்டணும். ஒன்றரை கப்புக்கு நாலரை கப் சுகர். மொதல் நூற்றம்பது கிராம் நெய் போட்டு அந்த மாவு வறுத்ததுனால அந்த அந்த எண்ணெயெல்லாம் குடிச்சிருச்சு. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். கொதிக்கிற தண்ணியை ஊற்றி நம்ம அல்வா செய்யும்போது கட்டிகள் துளி கூட வராது. போ போ தண்ணி ஊற்றும் போது கொதிக்கும் போது கட்டி வர மாதிரி இருக்கும். ஆனால் துளி கூட கட்டி இருக்காது. அப்படியே நல்ல ஜூஸியாக இருக்குது. இதை வந்து இன்னி இந்த இப்போ ஊற்றிருக்க நெய்யையும் குடிக்கிற வரைக்கும் அதை கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் மீடியமும் லோ ஃப்ளேமும் மாற்றி மாற்றி வச்சு வச்சு கிண்டணும். இப்போ அந்த போட்ட எண்ணெய் நெய்யெல்லாம் குடிச்சிருச்சு. இன்னும் கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறோம். மொத்தம் இரநூத்தி ஐம்பது கிராம் ஆகும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டே கிண்டணும். இப்போ கொஞ்சம் ஊற்றிருக்கேன். இன்னும் இதை பூரா கொஞ்சம் குடிக்க தண்டிக்கும் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கிண்டுவோம். இப்போ இந்த கேரமலைஸ் பண்ண இந்த சுகரையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். கலருக்காக வாசனைக்காக ஏலக்காய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். பத்து நிமிஷம் கிண்டியிருக்கேன்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் கிண்டினா தான் அந்த நம்ம போட்ட எண்ணெயெல்லாம் நெய்யும் வெளியே வரும். இப்போ கிட்டத்தட்ட அல்வா பதம் வந்துருச்சு. இப்போ வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நெய்யில் வறுத்த முந்திரியை சேர்த்துக்கிடுவோம். இன்னும் ரெண்டு நிமிஷத்தில் அல்வா ரெடி ஆயிரும். இப்போ பாதி எண்ணெயை வெளியே விட்டுருக்கு. இன்னும் நம்ம போட்டதெல்லாம் கசிஞ்சு வெளியில் வரும். அப்போ அல்வா ரெடி ஆயிரும். இப்போ அல்வா பதம் வந்துருச்சு நல்லா. இப்படி ஊற்றுனா அப்படியே மேலே மேலே அப்படியே படிக்குது பாருங்க. இதுதான் அல்வா பதம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. அடுப்பு ஆஃப் பண்ணிக்கிறேன். திருநெல்வேலி அல்வா ரெடி ஆயிடுச்சு. இப்போ திருநெல்வேலி அல்வாவை இப்போ டேஸ்ட் பண்ணி காமிப்பாங்க என் மருமக. அவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள்.
ஆஹா, சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணும்னு நல்லா ஜூஸியாக இருக்குது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த மாதிரியே இருக்குது. திருநெல்வேலி அல்வா செம்ம ஸ்ட்ரக்சராக நல்லா இருக்கு பாருங்க. ஃபென்டாஸ்டிக், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் தீபாவளிக்கு பண்ணி பாருங்கள்.
திருநெல்வேலி அல்வாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். மாவை கரைச்சி பாலாக்கி வடிகட்டி பண்ண வேண்டியதில்லை. நெய்யில் வறுத்த மணிக்கே உடனே நம்ம கொதிக்க தண்ணியை ஊற்றி செஞ்சால் சுலபமாக செஞ்சிடலாம். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து இன்னொரு ரெசிபியோட அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.